எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்முடைய Gaming Rockers YouTube channel இன்னும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Mini Militia game play தான் ப்ளே பண்ண போகிறோம். சண்டே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மற்ற டேஸ் வந்து அப்லோட் எப்போன்றது தெரியவில்லை. ஆனால் சண்டே வந்து நான் கம்பல்சரி ட்ரை பண்ணுறேன். எல்லாம் ச லைக் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீ வந்துட்டான்டா வந்துட்டான்டா எனிமி வந்துட்டான். ஒருத்தனை ஃபாலோ பண்ணி அடிச்சுட்டு போயிட்டுருக்கேன். நில்றா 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 வெறி குண்டு அடிச்சுட்டு இருக்கான்டா. ஐயோ இவ்வளோ நேரம் அட்டாக் பண்ணுறான். அவ அவரே வந்து குண்டு போட்டு வீசலான்னு பார்க்குறாரு. தலை மேலே விழுற போகிறா. இரா டேய் ஆடாப்படா வெய் கீழே போயிட்டானே. இரு இரு இதை எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்சு தலைவர் வந்து ரொம்ப கீழே போயிட்டாரு. இதுக்கு மேலே பறந்து அவ்வளோதான். ஓகே நம்ம மேலே போகலாம். சரி ஓகே, நம்ம லாஸ்ட் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருந்தோம். பெருசாக வந்து வியூஸ் போகவில்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் போ ஏ டே டே யாரா அவன் பேசிட்டே இருக்கும்போது ராக்கெட் லான்ச்சர் விட்டு அடிக்கிறான். கொஞ்ச நேரம் இருங்க இருங்க இருங்க. தலைவர் வந்து ராக்கெட் லான்ச்சரை வந்து வீசி வீசின்னு வீசுறாரு. ஆனால் நான் கொஞ்சம் கிட்ட போகல, கொஞ்சம் மேலேயே வந்து சுற்றி போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கிட்ட போனால் கூட அடிச்சிடுவான். லாங் ரேஞ்ச் கன்னை வச்சு அடிச்சிட்டு இருக்கான். தான் இரு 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 கொஞ்சம் கீழே போவோம். கீழே ஒருத்தர் இருக்கார். சரி அவரை போவோம். என்ன பரமலிங்கம் எப்படி இருக்க, சௌக்கியமாக? கீழே தான் இருக்கார். இங்கே ஓஹா ஷீல்டு வச்சுக்கிறான். கொஞ்சம் அவன் கூட சண்டை போடுறது கொஞ்சம் யோசிச்சு தான் சண்டை போடணும். ஏன்னா மேலே ஒரு பைத்தியம் ஒன்று ராக்கெட் லான்ச்சர் விட்டுனுக்குது. டேய் டேய் இருங்கடா எப்படி ஆ பேண்டி வந்துட்டான்டா. டேய் கொஞ்சம் இருங்கடா. ஏன்னா ஒருத்தன் வாடா. டேய் எப்பா ராக்கெட் லான்ச்சர் பக்கத்தில் அஷ்டான்டா அஷ்டான்டா. இவனை கவனிக்கத்தான் அவனை கவனித்தானே வச்சு செஞ்சுட்டானுங்க. மறக்காமல் லைக் மட்டும் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் போடுங்க. அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோவுக்கு வந்து பெருசாக வியூஸ் போகவில்லை, அது உங்களுக்கே தெரியும். நோட்டிஃபிகேஷன் வரவில்லையா என்று தான் தெரியவில்லை. சண்டே சண்டே வீடியோ வரும் என்பது. டே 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 இவன் இதே என்னடா இவன் முதல்ல இந்த கண்ணை விட்டு அவனை காலி பண்ணுறான். அடிச்சான்டா. ரே பா என்னடா இவன் இப்படியே ராக்கெட் லான்ச்சரை வச்சு அடிச்சிட்டு இருக்கான். கடைசியில் நம்ம வந்து கம்மிட் சூசைடு தான் இருந்தாலும் அந்த ராக்கெட் லான்ச்சரை வச்சுக்கிட்டு நம்மளை பயம்புத்திட்டு இருக்கான். இருக்கு அவனுக்கு ஷீல்டு எடுத்துகிட்டு போகிற அந்த வாட்டி இங்கே தான் இருக்கா தம்பி, இங்கே பாரு இங்கே பாருடா, எங்கே சுற்றுறா சுற்றுறா போல இங்கே இங்கே இங்கேன்னு. ப்ரோ பிளேயருங்க அவன். கொஞ்சம் மோசமான ஆள் தான், கொஞ்சம் பார்த்து தான் விளையாடணும். பட் அடிச்சிட்டேன். ஸோ லைக் பண்ணுங்கள், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், லைக் பண்ணுங்க. வந்துட்டான்டா வந்துட்டான்டா. இவன் ஒரு லாங் ரேஞ்ச் கன் தான் வச்சுருக்கான். நான் ஸ்டக் ஆகிட்டான். எங்கடா போனேன் அதுக்குள்ளே போட்டு தள்ளிட்டோம். ஆனால் ஸ்டக் ஆகுதுங்க. லேக் ஆகிறதுலாம் இந்த கேமில் வந்து மாறவே மாட்டேங்குது. அப்டேட்டும் கொடுத்து தொலைய மாட்டுறானுங்க. டேய் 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 வரேன் இருடா வரேன் இரு. அங்கே பாரு குண்டு குண்டு வீசுறாரு குண்டு. நம்ம டே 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 போடு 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 போட்டு தள்ளியாடி போடு. அப்பா அடிச்சாச்சுப்பா. ஒரு வழியா அட்டாக் செய்து விட்டோம். இன்னும் லைக் போடாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களும் லைக்கை மட்டும் தட்டிவிடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்கே பெட்டி பெட்டி எடுத்தாச்சு. எங்கே இங்கே தான் காமிச்சதே ஏரோ மார்க்கு எங்கே? ஆ இவனுங்க தொல்லை தாங்க போடா. முதல்ல இந்த லாங் ரேஞ்சு கன்னை வந்து பேன் பண்ணணும்ப்பா. நமக்கு வந்து சுட தெரியல, ஆனால் இதை வச்சுக்கிட்டு கிட்டேயே போக முடியல அவனுக்கிட்ட. அங்கே பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நான் ஓடிட்டு இருக்கான். பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆ ஆ இது யாரா? ஏன்டா எனக்குனே வருவீங்கடா பைத்தியக்கார மென்டோலுங்களா. அவனா லாங் ரேஞ்ச் வச்சுக்கிறான், நீ என்னன்னா பறக்க விடாம மாதிரி பண்ணிட்டான்டா, முடிச்சிட்டான்டா. இவன் பறக்க விடாத மாதிரி பண்ணிட்டு அட்டாக் பண்ணுறானுங்க.
இப்போதைக்கு நம்ம தான் நாலு பவர் நாலு பேரை கொன்று ஃபஸ்ட்டில் இருக்கோம். இருந்தாலும் இது வந்து மாறக்கூடியது. ஸோ நம்ம வந்து இன்னும் நிறைய கில்ஸ் எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னமும் லைக் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் லைக் மட்டும். டே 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 சண்டை சண்டை சண்டை, வா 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 வாடா டே லாங் ரேஞ்சு டே கொஞ்ச நேரம் கம்முனுடா. அவன் கம்மி சூசைட் ஆகிட்டான்டா. இவன் அடிக்கிறதுக்குள்ளே அவன் அங்கே வந்துட்டு இருக்கான். இன்னும் லைக் போடாமல் பார்த்து கொண்டிருக்கின்றான். என்ன டைலாக்கும் பேச பேச விட மாட்டானுங்க. லாங் ரேஞ்ச் வச்சு ஒருத்தன் அடிச்சிட்டே இருக்கான். அதனால் டைலாக் பேச முடியல. லைக் மட்டும் பண்ணி விட்ருங்கப்பா, லைக் பண்ணுறங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. அப்படியே இரு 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 இரு, இங்கே தான் இருக்க, கீழே இருக்க, வா வாடா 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 வாடா. ஏண்டா ஏண்டா அட்டகாசம் பண்ணுறீங்க? அட்டாக் பண்ணுறதுக்குனே வரானுங்க லாங் ரேஞ்ச் வச்சு ஒருத்தன். அதேமாதிரி இவ்வளோ நேரம் ஒருத்தன் கேட்குறானே, மனுஷன் தானப்பா, லைக் தான் போட்டு விட்டான்னா அவன் அப்படியே வீடியோ பார்க்குற ஒரு லைக்கை தட்டி விடா, தட்டி விடு, தட்டி விடு, லைக்கை தட்டி விடு. எங்கே அது, எங்கே அது? அங்கே ஒரு சண்டை நடக்குது. நான் இல்லாமல் என்னடா சண்டை, அண்ணன் வந்துட்டேன்டா சண்டைக்கு. டே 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 அடிச்சான்டா. சேட். ஆனாலும் தற்பொழுது ஐந்து, ஆஹா பக்கத்தில் வந்துட்டானே, அஞ்சு கிலோ எடுத்து அவனும் பக்கத்தில். இப்படியே போனால் வேலைக்கு ஆகாது. கீழே ஒருத்தர் போயிட்டுருக்காரு. கீ ஆஹா அவனுங்களும் போகிறான்டா. டேய் சண்டையில் என்னையும் சேர்த்துங்கடா, சன் நான் இல்லாத சண்டை என்ன சண்டை? அடி அடி வேறு ஏதோ கன்று வச்சு போட்டான்டா. ரெண்டு கன்று வச்சுருக்கான்டா அவன். அந்த கன்று நம்ம சு சுத்தமாக வந்து அப்கிரேடே பண்ணல. அதை வந்து நான் வந்து கண்டுக்காமல் இருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த இந்த இடத்துல அந்த கன்று தான் அதிகமாக. டே டேய் பார்த்தேன் ஃபஸ்ட்டு போயிட்டு போயிட்டாங்க ஃபஸ்ட்டில். ஆஹா சட், கொஞ்சம் மிஸ்ஸில் கடைசி வரைக்கும் நம்ம வந்து அதிகபட்சமாக ஃபஸ்ட்டில் இருந்துட்டு இருந்தோம். ஆனால் ஃபைனலாக கடைசியாக வந்து முன்னாடி போயிட்டாங்க, முந்திட்டு போயிட்டான் முந்திரி கொட்டை. ச்சே ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே விடுங்க, அடுத்து வேறு மேப் பார்ப்போம். இந்த மேப்பா? இந்த மேப் வந்து பறக்கிறப்ப வர வந்து பெருசாக பறக்க முடியாது, சரி சரி டக்கு டக்குன்னு காலியாகும். இந்த மேப்பை இந்த வாட்டி சூஸ் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மே மேப்பை வந்து சூஸ் பண்ணி ப்ளே பண்ணுவோம். இன்னமும் லைக் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் லைக் போட்டு விட்டு வந்துட்டான். சறுக்குன்னு வரான், சறுக்குன்னு வரான், சறுக்குன்னு வரான், சறுக்குன்னு வரான். போடு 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 போட்டு போட்டுட்டான்டா. இந்த மேட்ச்சில் வந்து நிறைய ப்ரோ பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து தான் ஆட வேண்டும். பல வருடங்கள் கழித்து ஆடுவதால் சரியாக அந்த அளவுக்கு ஆட முடியவில்லை. ஏதோ மறந்தா மாதிரி இருக்குது. இல்லைனா மட்டும் நீ ஆடி கிழிச்சிடுவியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நமக்கும் அந்த அளவுக்குலாம் ஒரு பெரிய பிளேயர்லாம் கிடையாது. ஏதோ ஏனா தோணா அப்படின்னு தான் ப்ளே பண்ணுவான். பின்னாடி வந்து அட்டாக் பண்ணுறான்டா, அட்டாக் பண்ணுறான்டா. டே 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 யார்? Gaming Rockers, Gaming Rockers. நான் காலி பண்ணாலும் பரவாயில்ல, ப்ரோ பிளேயர் காலி பண்ணுவேன்ட்டு அடித்தேன். ஸோ அதனால் ரொம்ப நாள் பொறுத்து பிள்ளாததுனால நம்மளால் வந்து அந்த அளவுக்கு ப்ளே பண்ண முடியல. நீங்கள் வந்து தரக்கூடிய சப்போர்ட்னால தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப ப்ளே பண்ண முடியும். ஏன்னா பல வருடங்கள் கழித்து ப்ளே பண்ணுறோம். இது வேறவா போட்டானுங்கடா, பறக்கிற பற முடிச்சிட்டானுங்க. இப்போ வேறு வழி இல்லை, இதை வச்சு தான் நான் அட்டாக் பண்ண போகிறேன். இது நம்ம பெருசாக நமக்கு இந்த கண்ணை யூஸ் பண்ண தெரியாது, கடுப்பாக இருந்தாலும் ஏதோ ஒன்று விட்றேன். ஒரு கில் விழுந்துருக்குது. ஏ ஏ ஏ எனக்கே வருது. போடுறா தம்பி குண்டா, யாருக்கிட்ட? ஏ எனக்கே வருதுடா. இதுதான் எனக்கு பிடிக்காது. பரவாயில்ல, இது சூப்பர். இந்த கண்ணை பற்றி இப்போ தான் திட்டலாம் நான் வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவனை காலி பண்ணிருச்சு. இன்னமும் இன்னமும் லைக் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் லைக்காக மட்டும் போட்டு விட்டு பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எந்த பக்கம் போகிறது? கேட்டகாம்ஸ் எடுக்கலாமா? ஆ போடா டேய், வந்து எடுக்கலாமான்னு எந்த கன்று எடுக்கலான்னு தான் யோசிச்சேன்டா. யோசிக்கிறதுக்குள்ளேயே அடிக்கிறாங்க தலையிலே. சரி okay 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 விடுங்க விடுங்க விடுங்க. வேறு கன்று எடுப்போமா? இந்த கன்று ஓகேவா? ஓக் ஆ போயினே இருக்குது, போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. நான் ஒன்று விட்டேன், எங்கேயாச்சும் போதா விக்கெட்டு விடுதா? ஆனால் பரவாயில்லைங்க அந்த கண் ம் ம் பரவாயில்ல அந்த கன்று. நம்ம கண்ணாபின்னான்னு விட்டால் கூட யாராவது ஒருத்தனை காலி பண்ணுது, அது வரைக்கும் சந்தோஷம்தான். எங்கேயோ போகுது, எங்கேயோ அடிக்கிறோம். குறி வச்சுன்னா அடிக்கிறதில்ல அந்த கண்ணை வச்சு. எங்கேயாச்சும் ஒன்று விட்றேன், அது மண்ணு போகுது, அது மண்ணு காலி பண்ணுது. எங்கே சண்டை எங்கேயோ நடக்குதுங்க. ஆனால் பறந்து நம்மளால் டக்குன்னு அந்த இடத்துக்கு போக முடியல. போனாலும் அடிச்சிருவானுங்க. ஃபுல்லாக ப்ரோ பிளேயர் பசங்கப்பா. அடி அடி அடி. அப்பா பரவாயில்ல, ஒரு கில்லு கிடச்சிது. வேறு எவனாச்சும் கிடைக்கிறானா அப்படின்னு பார்க்குறேங்க. இங்கே தான் கன்று குப்பை மாதிரி கிடக்குது. கன்று வாங்கும் இடம் வேறு எங்கும் கிளைகள் இல்லை. அந்த மாதிரி அந்த மாதிரி எங்கே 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 அங்கே ஒரு சண்டை நடக்குது. நம்மளால் பறந்து புஷ்குன்னு போக முடியாது. இங்கே வந்து பெருசாக பறக்கிற அளவுக்கு பவர் வந்து கொஞ்சம் பறந்தாலே இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு பவர் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். ஆ ஆ மாட்டிட்டேன்டா மாட்டிக்கிட்டேன்டா மாட்டிக்கிட்டேன்டா அடிச்சிட்டான்டா. இப்போதைக்கு நாலு கில்லு எடுத்து ரெண்டாவது இடத்துல இருந்துட்டுருக்கோம். ரெண்டாவது இடத்தில். இது முதல் இடத்துக்கு முன்னேற வந்து முயற்சி நானும் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் விட மாட்டேங்கிறானுங்க. அங்கே சண்டை நடக்குது. இங்கே கண்டுபிடிச்சி போய் அடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுங்க. எங்கடா இருக்கீங்க எங்கடா இருக்கீங்க எங்கே இருக்கீங்க? வந்துட்டு இருக்கான்டா Gaming Rockers பயணம் செய்து கொண்டு. பின்னாடி இந்த அடிக்கிறான், இங்கே ஒருத்தன் அடிக்கிறான். ஃபோக்கஸே பண்ண முடியல. அதேமாதிரி இந்த மேப்லேயும் வந்து அதிகமாக லாங் ரேஞ்ச் வச்சுருப்பானுங்க. ஆ ஆ செஞ்சிட்டான். ஒய் பார்த்தியா, மேலே ஒருத்தவன், இங்கே ஒருத்தவன், ராக்கெட் லான்ச்சரு. ஃபஸ்ட்டில் இருக்கிறவன் பதினோரு இடம் போயிட்டாங்க. பதினோரு பேரை கில் பண்ணிட்டாங்க. பதினோரு பேரில் பதினோரு தடவை கில் பண்ணிட்டான். அதை வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டைமிங் வேறு போய் கொண்டே இருக்கிறது. இப்போதைக்கு நம்ம செகண்ட் பிளேஸை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் முதல் பிளேஸை பிடிப்பது மிகவும் கடினம். அதனால் செகண்ட் பிளேஸை ஆ ஆ ஆ ஆ அட்ரா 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 அஷாடா. இந்த மாதிரி வரும்போது கிட்ட போய் அடிக்கணும். நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அட போடா, இப்போ தான் ரெண்டாவது இடத்த தக்க வைக்கணும்னு பார்த்தா அதுக்குள்ளே மூணாவது இடத்த தள்ளிட்டானுங்க நம்மளை. ஆனால் ஒரு ஆ வந்து நின்னண்டா, வந்து நின்னும் போகே அடிக்குது. அதுனா வளைஞ்சி வருது. ஸ்ட்ரெயிட்டாக போகும் தான் பார்த்துருக்கேன், வளைஞ்சி வந்து அடிக்குது. அது என்ன கதைன்னு தெரில. நாலாவது இருந்த தலைவர் வந்து ஓடிட்டாப்பில். ஆ ஆ ஆ நிற்கவே விட மாட்றானுங்க. இப்போது வந்து நிற்கிறதுக்குள்ளே அடிக்கிறானுங்க. அதேமாதிரி சொல்லுங்கள், வேறு ஏதாவது கேம் வந்து கண்டினியூ பண்ணலாமா, இல்லை மினிமில்ட்டாவே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லி விட்டுட்டு போயிடுங்கோ. அடிக்கிறான் அடிக்கிறான், நிற்கவே விட மாட்றானுங்க. இப்போலாம் நிற்கவே விடாமல் அடிக்கிறானுங்க. மேட்ச் முடிஞ்சிச்சு. ஓகே, இன்றைக்கி ஏதோ சுமாராக விளையாடுமே என்று நான் நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் லைக் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.